ஒரு கடலோர கிராமத்தில் பெரிய ஆலமரத்தின் கீழ் ஒரு குறும்புக்காரக் குரங்கு வாழ்ந்தது. அதன் நண்பனாக ஒரு சிறிய எலியும் அங்கே வாழ்ந்து வந்தது. குரங்கு எப்போதும் சிக்கிரமாக செய்யும் பழக்கம். ஆனால் எலிக்கு எதையும் நிதானமாக செய்வதற்கே பழக்கம். ஒரு நாள் குரங்கு, நாம் எதுவும் சேமிக்காமல் வாழ்வது சுதந்திரம். நாளைய கஷ்டம் பற்றி யோசிக்கத் தேவையில்லை என்றது. ஆனால் எலி அதற்கு மாறாக, நாம் காலத்திற்குத் தக்கவாறு உழைக்க வேண்டும். நிலைமைகள் எப்போது மாறும் தெரியாது என்றது. மழைக்காலம் வந்தது. மழை தண்ணீர் ஊரையே வெள்ளத்தில் மூழ்கச் செய்தது. குரங்கின் தங்கும் இடத்திலிருந்து உணவெல்லாம் அடித்து செல்லப்பட்டது. அதன் முன்னோக்கிய வாழ்வு கஷ்டமாகியது. அந்த நேரத்தில் எலி தன் சிறு வீட்டில் முந்தைய காலங்களில் சேமித்த தானியங்களுடன் வசதியாக இருந்தது. குரங்கு அப்போது தன் தவறை உணர்ந்து, நான் காலத்தின் முக்கியத்துவத்தை புரிந்து கொள்ளவில்லை என்றது. எலி அதற்கு, கஷ்டமான நேரம் எப்போது வரும் என்று யாரும் சொல்ல முடியாது. சிக்கனமாக வாழ்வதும் முன்னோக்கி சிந்திப்பதும் முக்கியம் என்றது. அந்த நாள் முதல் குரங்கு தன் வாழ்க்கை முறையை மாற்றிக் கொண்டது. எப்போதும் முன்னோக்கி சிந்தித்து எதிர்காலத்திற்கான தயாரிப்போடு வாழ வேண்டும்.